தூத்துக்குடி மாவட்டத்தில் நாசரேத் திருமண்டலத்தில் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள பேராயர் செல்லையா பரி பேதுரு ஆலயத்தில் நடைபெற்ற பிரார்த்தனையில் நூத்தி முப்பது குழந்தைகளுக்கு திடப்படுத்துதல் மற்றும் முதல் விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஆசிர்வாதம் வழங்கினார். தூத்துக்குடியில் உள்ள நாசரேத் திருமண்டலத்தில் பேராயராக நீதிமன்ற உத்தரவுப்படி செல்லையா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி ஆலயத்திற்கு புதிய பேராயராக நியமனம் செய்யப்பட்டுள்ள செல்லையா வருகை தந்தார். நிர்வாகிகள் அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளித்தனர். இதனையடுத்து பரி பேதுரு ஆலயத்தின் பேராயர் செல்லையா தூத்துக்குடி பரிபேதுரு ஆலயத்தில் புத்தாண்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து சுமார் நூத்தி முப்பது குழந்தைகளுக்கு திட்டப்படுத்துதல் மற்றும் முதல் விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஆசீர்வாதம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கமிட்டி பொருளாளர் எஸ் டி கே ராஜன், செயலாளர் வழக்கறிஞர் ஆண்ட்ரூஸ், நடுநிலைப்பள்ளி தாளாளர் தாமஸ், பேட்ரிக் ஆலய குருவானவர் செல்வின்துரை, உதவி குருவானவர் கெலப்மான் சிங், முன்னாள் நகர்மன்ற தலைவர் இரா ஹென்றி தாமஸ், முன்னாள் அமைச்சர் சீதா செல்லப்பாண்டியன், வட்டக்கோவில் ஜான்சன் மோகன், முன்னாள் பொருளாளர் மோகன், சுதன், தேவராஜன், கோவில் பிச்சை, அலெக்ஸ், ரூபன், சந்துரு, ஜெபச்சந்திரன், மாமல்லன், சுபாஷ், ஜெபர்சன், டூவிபுரம் தனசிங், ஸ்டீஃபன் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அனைத்து சபை மக்கள் பலரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகை தந்த பேராயருக்கு சிலர் எதிர்ப்பு தெரிவித்ததால் கோவில் பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது.
வார்த்தைப்படி வாழ்ந்து கற்பனை மீது கட்டப்பட்ட வீட்டுக்கு சமமாக என் வாழ்க்கை இருக்கும். கற்பனைகள் எல்லாம் கட்டாயத்தினால் இல்லை, கடவுள் மீது கொண்ட அன்பினாலே நான் கடைபிடிப்பேன். அன்பிற்குரியவர்களே, இந்த பரிசுத்தாராதனை தொடர்ந்து இந்த பந்தியிலே பங்கு பெறுகிற நீங்கள் ஒவ்வொருவரும் உலகத்திலே எங்கு சென்றாலும் சரி, எந்த நாட்டுக்கு சென்றாலும் சரி, எப்பொழுதெல்லாம் இந்த பங்கு பந்தியிலே பங்கு பெறுகிறீர்களோ ஆண்டவர் உங்களோடு இருக்கின்றார், உங்களை பரிசுத்தப்படுத்துகின்றார், அதற்காக உங்களை பிரித்தெடுத்துக்கிறார் என்று சொல்கின்ற நிகழ்ச்சி இன்னும் தொடரும் என்று சொன்னார்கள். பலவிதமான பலவித பலவிதமான ஏற்பாடுகள். இந்த புத்தாண்டுடைய எதிர்பார்ப்பு என்ன? அவருடைய புத்தாண்டிலே கடவுள் நம்மை அழைத்து செல்கின்ற பயணம் என்ன? நம்மோடு உடனிருப்பேன் என்று மாறாதவர், சில தினங்களுக்கு முன்னதாக அவர் இம்மானுவேலாக இருக்கார் என்றெல்லாம் சொன்ன வார்த்தை அதோடு முடிந்து போகவில்லை.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.